குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே. மத்திய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும், குறிப்பாக தமிழக அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு ஆகியோருக்கும் இடையே வார்த்தை பரிமாற்றங்கள் கடந்த வாரம் நடந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழ்நாட்டிலே வெள்ளம் பாதிக்கப்பட்ட அந்த மாவட்டங்களுக்கு நிவாரண நிதி வழங்குவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வைத்த கோரிக்கை, அதற்கு டெல்லியிலே இருந்து கொண்டு சிறப்பு பிரஸ் மீட் நடத்தி nirmala sitharaman அவர்கள் சொன்ன அந்த விஷயங்கள், பதில் விஷயங்கள் இவையெல்லாம் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு சூடான வார்த்தை பரிமாற்றத்தை உண்டாக்கின. இந்த நிலையில் டிசம்பர் 29ஆம் தேதி நடந்த தேமுதிக தலைவர் vijayakanth இன் அந்த இறுதி நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகளுக்காக கலந்து கொள்வதற்காக நிதியமைச்சர் nirmala sitharaman Chennai வந்தார். vijayakanth உக்கு அங்கே தீவுத்திடலிலே வைக்கப்பட்டிருந்த vijayakanth இன் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி அவருடைய மனைவியும் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளருமான பிரேமலதாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கே இரங்கல் உரையும் நிகழ்த்தினார். இரங்கல் உரை ஆற்றிவிட்டு அவர் தனது காரை நோக்கி அவர் வந்தபோது அங்கே கார் டிரைவரை காணோம். நேற்று பகல் 12 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. vijayakanth உக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்ப வந்து தன்னுடைய காரில் ஏற முற்படுகிறார். ஆனால் டிரைவரை காணோம். மத்திய நிதியமைச்சரோடு தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai வந்திருக்கிறார். மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் வந்திருக்கிறார். துணைத் தலைவரான கரு நாகராஜன் வந்திருக்கிறார். இவர்கள்லாம் வர்றாங்க. என்ன மேடம் என்ன மேடம்ன்றாங்க. டிரைவர் எங்கன்னு கேட்குறாங்க. டிரைவர் சுற்றி முற்றினா டிரைவரை காணும். என்ன என்று விசாரித்தால் டிரைவர் ஒரு vijayakanth ரசிகர் போல் இருக்கிறது. அவர் மேடம் வரதுக்கு லேட்டாகும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. அவர் வந்து vijayakanth உக்கு அஞ்சலி செலுத்த அந்த கூட்டத்தோடு அந்த அதாவது பொதுமக்கள் வரிசையில் வருவார்கள் இல்லையா, அந்த வரிசையில் சென்று விட்டார் போல. ஒரு 5 நிமிடங்கள் முதல் ஒரு 7 நிமிடங்கள் வரை nirmala sitharaman அவர்கள் அங்கே காத்திருந்தார். டிரைவர் வருவதாக தெரியவில்லை. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. மத்திய அமைச்சர் என்றால் கிட்டத்தட்ட ஒரு டைட்டான ஷெட்யூலில் தான் வருவாங்க. இந்த நேரத்தில் ஒரு சின்ன பதட்டம் அங்கே வருகிறது. போலீசார் அங்கே வருகிறார்கள். டக்குன்னு முடிவெடுத்து அவர்களோடு இந்த அதாவது அவருடைய கான்வாயிலே வந்த இன்னொரு IT department car, மத்திய வருமான வரித்துறைக்கு சொந்தமான ஒரு காரில் ஏறி அவர் தான் தங்குமிடமான MRC நகருக்கு சென்று விட்டார் nirmala sitharaman. அதன் பிறகு annamalai, கராத்தே தியாகராஜன், கருநாகராஜன் போன்றோர் அவர்கள் புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று Chennai யிலிருந்து புறப்படும் போது தமிழக பாஜக தலைவர் annamalaiயிடம் இது விஷயமாக nirmala sitharaman அவர்கள் சற்று வருத்தமும் கோபமும் கலந்து சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார் என்று பாஜக வட்டாரங்களிலே கூறுகிறார்கள். அதாவது இன்னைக்கு நடந்த சம்பவம் மாதிரி இல்லை, நான் கடந்த இந்த 2-3 மாதத்தில் எனக்கு இது மாதிரி 2-3 தடவை ஆயிடுச்சு. Chennai க்கு நான் சுற்றுப்பயணம் வரும்போது இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கு என்று தமிழக பாஜக தலைவர் annamalaiயிடம் nirmala sitharaman வருத்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நாம் பாஜக வட்டாரத்தில் இது பற்றி விசாரிக்கும் போது ஒரு மத்திய அமைச்சர் இங்கே வரும்போது, அதாவது இந்தியா முழுவதுக்குமான கேபினெட் அமைச்சராக இருப்பவர்கள் Chennai க்கு வரும்போதோ அல்லது அவர்கள் எந்த மாநிலத்துக்கு சென்றாலும் அவர்களுடைய பயண திட்டம், அவர்களுடைய ஷெட்யூல் வந்து சம்பந்தப்பட்ட மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை யாருக்கெல்லாம் அனுப்பி வைக்கப்படும்னா, கவர்னருடைய செயலாளர், தமிழக முதலமைச்சருடைய செயலாளர், அதாவது எந்த மாநிலத்துக்கு போகிறாங்களோ அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய செயலாளர், அப்புறம் அந்த மாநிலத்துடைய தலைமைச் செயலாளர், அப்புறம் அந்த மாநிலத்துடைய டிஜிபி, அந்த மாநகரத்துக்கு போகிறாங்கன்னா அந்த மாநகரத்தோட போலீஸ் கமிஷனர், அப்புறம் கலெக்டர், இப்படி நிர்வாக ரீதியான அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் எல்லாருக்கும் இந்த அந்த சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சருடைய பயணத்திட்டம் என்ன, அவங்க எத்தனை மணிக்கு அங்கே இருக்காங்க, எந்தெந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, எத்தனை மணிக்கு அங்கேருந்து புறப்படுறாங்க, இது போன்ற ஷெட்யூல்கள் முன்பே வழங்கப்பட்டுவிடும். அதுபோலவும் திருமதி nirmala sitharaman அவர்கள் தமிழக வருகை, Chennai வருகையின் போதான அந்த ஷெட்யூலும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இப்படி ஒரு லேக் எப்படி வந்திருக்கு? அதாவது மத்திய அமைச்சர்கள் மாநிலங்களுக்கு வரும்போது அவர்கள் அந்த விமான நிலையத்தில் இறங்கிய பிறகு அவர்கள் எந்த காரில் செல்ல வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பு வாகனங்களுக்கான விஷயங்கள் இதெல்லாமே தமிழ்நாட்டோட பொதுத்துறை தான் கவனிக்கும், பப்ளிக் டிபார்ட்மெண்ட் அதுதான் கவனிக்கும். அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி அந்தந்த மத்திய அமைச்சருக்கான காரு, அவங்களுக்கான டிரைவரு, அதோட எஸ்கார்டு விஷயங்கள் இதெல்லாமே பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து கவனிக்கும். இந்த நிலையில் நேற்று மத்திய அமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஒரு மத்திய அமைச்சர் அவரோட பணி சூழல் என்ன, அவருடைய அடுத்தடுத்த நிகழ்ச்சி நிரல்கள் என்ன, இதெல்லாம் தெரிந்த ஒரு சீரியஸாக அணுகக்கூடிய ஒரு டிரைவரை தானே அவரோட அனுப்பி வைக்க வேண்டும். இந்த டிரைவர் வந்த கொண்டு விட்டாரு, அவங்க திருப்பி வரதுக்குள்ளே காணா போயிட்டாரு. இப்படிப்பட்ட டிரைவர் பணியாளர்களை நியமிப்பது கூட ஒரு பாதுகாப்பு குறைபாடு தானே என்ற வகையில் nirmala sitharaman இதை பார்க்கிறார். தமிழக பாஜகவும் இதை பார்க்கிறது. சரிங்க, ஏற்கனவே இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படியா அப்படின்னு கேட்டபோது, ஆமாம், அதாவது நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் Chennai வரும்போதெல்லாம் எம்ஆர்சி நகரில் இருக்கிற தேசியமயமாக்கப்பட்ட வங்கியுடைய அந்த மாளிகையில் தான் தங்குவார். அந்த வகையில் சில மாதங்களுக்கு முன்பு அவர் அந்த பக்கமாக சென்று கொண்டிருக்கும் போது அவர் செல்ல வேண்டிய அந்த தெருவுக்கு பக்கத்து தெருவிலே ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் போராட்டம், மின்சாரமோ ஏதோ பிரச்சனைக்காக மக்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதனால அவர் வந்து அந்த வழியாக செல்ல முடியவில்லை. இந்த நிலையில் டிரைவர் வந்து ரூட்டை திடீர்னு மாத்திடுறாரு. என்னப்பா இந்த ரூட்டு வழியாக தானே போகணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இல்லை மேடம் அங்கே ப்ரோட்டஸ்ட் நடக்குது, அதனால மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் அவர்களுக்கு அன்று ஒரு அதிருப்தியை கொடுத்திருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் அவர் இங்கே வரும்போது அவருடைய ரூட்டிலே அந்த ரூட்டுக்கு பக்கத்தில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் கிளியர் பண்ணியிருக்க வேண்டாமா, இதை வந்து போலீஸார் கவனமாக இருந்திருக்க வேண்டாமா என்று அன்றே ஒரு வருத்தம் திருமதி Nirmala sitharaman அவர்களுக்குள் இருந்திருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து தான் நேற்று இங்கேருந்து Chennai யிலிருந்து புறப்படும் போது annamalaiயிடம் இந்த வருத்தத்தையும் கோபத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது பற்றி மத்திய உள்துறை அமைச்சர் Amith Shahவிடம் Nirmala sitharaman அவர்கள் முறையிடப் போவதாகவும், இது வந்து வெறும் ஒரு டிரைவர் அங்கிருந்து போயிட்டாரு, திருப்பி வந்துட்டாரு, எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற விஷயம் இல்லை. இதே போல இந்த அலட்சியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு குறைபாடு என்ற வகையில் தானே அணுக, நிர்வாக ரீதியாக அணுக வேண்டுமானால் அப்படித்தானே அணுக வேண்டும் என்று பாரதிய ஜனதா தரப்பிலே சொல்கிறார்கள். Amith Shah ஏற்கனவே Chennai வரும்போது கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி அவர் Chennai வருகிறார். அதாவது வேலூரில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் Chennai வந்தபோது விமான நிலையத்திலே அந்த மின்சாரம் நின்று போய்விட்டது. அப்போதே ஒரு சர்ச்சை கிளம்பியது. என்ன, Amith Shah வரும்போதே கரண்ட் ஆஃப் பண்ணுறீங்களா என்று BJPக்காரங்க அதை வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் கூட பண்ணாங்க. அதற்கடுத்த ஒரு சில நாட்களில் தான் செந்தில் பாலாஜி, அப்போது மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். அதெல்லாம் தனி கதை. இந்த நிலையில் அப்போ வந்து Amith Shahவுடைய வருகையின் போது நீங்கள் மின்சாரத்தை அணைத்ததால் தான் உங்கள் பவரை நாங்கள் அணைத்து விட்டோம் என்று BJPக்காரங்க சமூக ஊடகங்களில் வார்த்தை போரிட்டுக் கொண்டார்கள், BJPயும் திமுகவினரும். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் திருமதி Nirmala sitharaman அவர்களுக்கு நடந்த இந்த சம்பவம், அதாவது இந்த தீவுத்திடலில் நடந்த இந்த சம்பவமும் ஒரு பாதுகாப்பு குறைபாடு தொடர்பான ஒரு விவகாரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அது தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்படலாம் என்று கூட பாஜக வட்டாரத்திலே கூறுகிறார்கள். அவங்க டெல்லி போய் உள்துறை அமைச்சர் Amith Shahவிடம் இது தொடர்பான புகார்களை அளிக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை கூட நடத்தப்படலாம் என்பதுதான் தமிழ்நாடு பாஜக வட்டாரத்தினர் கூறும் தகவலாக இருக்கிறது. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.